ஒரு லிட்டர் தண்ணீர் விலைக்கு ஆயிரம் லிட்டர் தண்ணீர் தரும் B W S S B சிங்கப்பூரை மிஞ்சிய பெங்களூரு குடிநீர் வடிகால் வாரியம் சாதனை. Dr Ram Prasath Manohar I A S தலைமையில இயங்கிட்டு வர பெங்களூரு குடிநீர் வடிகால் வாரியம் மக்களோட நீர் தேவையை பூர்த்தி செய்யறதுக்காக பல்வேறு அசத்தலான திட்டங்களை தொடர்ந்து செஞ்சுக்கிட்டே வந்துட்டு இருக்காங்க. முக்கியமா நியாயமான விலையில ஏழை எளிய மக்களுக்கு B I S தர தண்ணீரை வழங்கிட்டும் வந்துட்டு இருக்காங்க. சிங்கப்பூர்ல ஒரு லிட்டர் தண்ணீரை வாங்குற விலைக்கு பெங்களூர்ல ஆயிரம் லிட்டர் தண்ணீரை அதுவும் தரமானதா கொடுத்து இந்தியாவையே வியக்க வச்சிருக்காங்க அப்படின்னு தான் சொல்லணும். பெங்களூரு மக்களுக்கு ஐம்பது சதவீத தள்ளுபடியில தான் இந்த தண்ணீர் வழங்கப்பட்டு வருது. கடந்த பதினோரு வருஷத்துல ஒரு முறை மட்டும்தான் கணிசமா இந்த கட்டணம் உயர்த்தப்பட்டிருக்கிறது குறிப்பிடப்பட வேண்டிய விஷயம். அதுவும் ஏழை எளிய மக்களை பாதிக்காத வகையில அவங்க பயன்படுத்தக்கூடிய தண்ணீருக்கு குறைவான கட்டணமும் உயர்வா ஆடம்பரமான தேவைக்கு தண்ணீரை பயன்படுத்துற மேல்தட்டு மக்களுக்கு சற்று கூடுதலான கட்டண உயர்வும் கொண்டு வரப்பட்டிருக்கு. இதன் மூலமா ஏழை மக்கள் பாதிக்காத வகையில பெங்களூரு குடிநீர் வாரியத்தின் நிதி தேவையும் பூர்த்தி செய்யப்பட்டிருக்கு. இந்த சிறப்பு கட்டண உயர்வு திட்டத்திற்கு இந்தியா முழுவதிலும் இருந்து பெரிய வரவேற்பு கிடைச்சிருக்கு அப்படிங்கறதும் பெருமையான ஒரு விஷயம் தான். நீர் மேலாண்மையில பல சாதனைகளை தொடர்ந்து பண்ணிக்கிட்டே வர Dr Ram Prasath Manohar I A S அவர்கள் இப்ப வந்து கழிவு நீரிலிருந்து சுத்திகரிக்கப்பட்ட நீரை பயன்படுத்துறத பத்தின விழிப்புணர்வை செஞ்சுட்டு வராரு. இதற்காக வீடுகள் மற்றும் நிறுவனங்கள்ல தனியாக பைப்லைன் திட்டமும் விரைவில் கொண்டு வர போறாங்க.